எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான நான்மணிக்கடிகையில் ஒரு பாடலுக்கான விளக்கத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை, நான்மணிக்கடிகை. கடிகை என்ற சொல்லுக்கு தோள்வளை அல்லது கடகம் என்று பொருள்படும். அதாவது தோள்வளை என்ற ஒரு ஆபரணத்தை குறிக்கும். நான்கு மணிகள் பதிக்கப்பெற்ற ஆபரணம். அந்த பார்க்கறதுக்கு அது எவ்வளவு அழகாக இருக்குமோ அது போலவே ஒவ்வொரு பாடல்லையும் நான்கு மணி போன்ற கருத்துக்கள் அமையப்பெற்ற நீதி நூல்கள் தான், நீதி கருத்துக்கள் அடங்கிய நூல் தான் இந்த நான்மணிக்கடிகை. இதனுடைய ஆசிரியர் விளம்பி நாகனார். காலம் கிபி நான்காம் நூற்றாண்டு. மொத்தம் கடவுள் வாழ்த்து பாடல் ரெண்டு பாடலோடு சேர்த்து நூற்றி ஆறு பாடல்கள் இருக்கு. இப்போ வாங்க பாடலை பார்க்கலாம். நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அணி என்ப தாமரை, பெண்மை நலத்துக்கு அணி என்ப நாணம், தனக்கணியாம் தான் செல் உலகத்து அறம். அதாவது அணி என்ற சொல் இங்கு அழகை குறிக்குது. ஒவ்வொருத்தருக்கும் எது அழகு அப்படின்றத அழகா எடுத்து சொல்லுது. நிலத்துக்கு அழகு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? வயலுக்கு அழகு எது? பசுமையாக தெரியக்கூடிய அந்த நெற்பயிரும் கரும்பும் தான் நிலத்துக்கு அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. குளத்துக்கு அழகு அப்படின்னா என்னது? குளம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கணும்னா அங்க இருக்கக்கூடிய தாமரை மலர்கள் இருந்துச்சுன்னா அந்த குளம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் இல்லைங்களா? அப்ப குளத்துக்கு அழகு அப்படின்றது எது? தாமரை மலர். பெண்களுக்கு அழகு அப்படின்னு என்னதை சொல்லுவாங்க? பெண் தன்மைக்குரிய கற்பாகிய அந்த நாணம் தான் பெண்களுக்கு அழகை தரக்கூடியது. அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் அழகு அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? தனக்கணியாம் தான் செல் உலகத்து அறம். அப்போ அவங்களுக்கு அழகு அப்படின்றது என்ன சொல்றாங்க? மறுமை உலகத்திற்கு துணையாக வரக்கூடியது எது? இந்த இந்த பிறவியில நாம செய்யக்கூடிய அறம் தான் நமக்கு மறுமை பிறவிக்கு துணையாக வரும். அப்போ தான் செய்யக்கூடிய அறம் தான் ஒவ்வொருத்தருக்கும் அழகு அப்படின்றத அழகாக நான்கு கருத்துக்கள் அடங்கிய பாடல்ல எடுத்து சொல்லப்பட்டிருக்குது இந்த நான்மணிக்கடிகை. நன்றி, வணக்கம்.